சுவையான போலி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். புரோட்டா மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். புரோட்டா மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக ஆயில் சேர்த்து 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ நம்ம கடலை பருப்பை அரைச்சிட்டு வந்துடலாம். கடலை பருப்பை வறுத்துட்டு இந்த மாதிரி அவிச்சு எடுத்துக்கலாம். மிக்சி சாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பூரணம் செய்ய பாகு ரெடி பண்ணிடலாம். சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 1 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சதும் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்து கிண்டிடலாம். திருவுன தேங்காயை சேர்த்து நல்லா கிண்டிடலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ அரைச்சி வச்ச கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். உருண்டை எடுத்து வாழை இலையில் போட்டு நல்லா தட்டிக்கலாம். இப்போ நல்லா தட்டியாச்சு. உருட்டி வச்ச பூரணத்தை எடுத்து வச்சு நல்லா உருட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு தட்டிக்கலாம். நல்லா மெல்லிசாக தட்டிக்கணும். ரொம்பவும் கனமாக இல்லாமல் ரொம்பவும் மெல்லிசாக இல்லாமல் மீடியமாக தட்டிக்கணும். இப்போ இதை தட்டியாச்சு. தோசைக்கல்லில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கணும். இப்போ திருப்பி போட்டுடலாம். மைதா மாவு பிடிக்காதவங்க கோதுமை மாவில் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த போலி ரெடி ஆயிடுச்சு. இந்த போலியை கடலைப்பருப்பு சேர்க்காம வெல்லமும் தேங்காய் பூவும் சேர்த்து செய்யலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். சுவையான பருப்பு போலி ரெடி. இந்த போலியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.